நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>
வாழ்க்கையின் மகிழ்ச்சி எதில் உள்ளது? இன்று ரேகா வேலை முடிந்து வீடு திரும்பியவுடன் படுக்கையில் தனது பையை எறிந்துவிட்டு நேராக சமையலறைக்கு சென்றாள். இன்று வேலை செய்யும் போது மீண்டும் அவள் கோபமடைந்தாள். நான் இந்த வீட்டு மருமகள், அதனால் எல்லா வேலைகளையும் செய்வது என் பொறுப்பா? நான் வந்த பிறகு என் மாமியார் லக்ஷ்மி வீட்டின் ராணியாக அமர்ந்து விட்டாள். என் திருமணத்திற்கு முன்பு வேலைக்காரி வந்து கொண்டிருந்தாள். நான் வந்த பிறகு அவளை நிறுத்திவிட்டார்கள். என் மேல் அப்படி என்ன வஞ்சகம் என்று தெரியவில்லை இந்த கிழவிக்கு. எனக்கும் கை கால் வலிக்கும் என்று கூட மனிதாபிமானம் இல்லாமல் இருக்கிறாள். நானும் ஒரு பெண்தானா என்று யோசிக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே நான் வேலையிலிருந்து வீடு வந்த பின் சமையல் அறையில் மும்மரமாக இருக்க என் மாமியார் ஜீ தமிழில் நாடகம் பார்ப்பதில் மும்மரமாக இருக்கிறார். மாமியாருக்கு எதையும் யோசிக்க நேரமில்லை. இந்த வயதிலும் அவள் தோழிகளுடன் உல்லாசமாக வெளியே செல்கிறாள் என்ற முணுமுணுத்தபடி ரேகா அனைத்து பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள். பாத்திரங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மாமியார் லக்ஷ்மி போட ஆரம்பித்தாள். லக்ஷ்மிக்கு மருமகளின் கோபத்திற்கான காரணம் நன்றாகவே தெரியும். ஆனால் இந்த கோபம் எவ்வளவு நேரம்? காலை முதல் மாலை வரை ஆபீஸில் வேலை செய்து பின்பு வீட்டு வேலைகளை எல்லாம் செய்து சோர்ந்து போவாள். ஆனால் மாலை வேளையில் தனக்காக மட்டும் சிறிது நேரம் ஒதுக்கி கொண்டிருந்தாள். உண்மையில் ரேகா இன்றைய நவீன பெண். அவளும் நன்றாக படித்தவள். அவளுக்கும் ஒரு கனவு இருந்தது. படிப்பை முடித்துவிட்டு தன்னிறைவான பெண்ணாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதனால் அவள் படிப்பை முடித்தவுடன் வேலைக்கு விண்ணப்பிக்க ஆரம்பித்தாள். லக்ஷ்மியின் மகன் தினேஷுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணத்திற்கு பிறகு நல்ல வேலை கிடைத்தால் யாரும் நிறுத்த மாட்டார்கள் என்பதை நன்கு அறிந்திருந்தாள். அதேபோல் அனைவருக்கும் தெளிவுபடுத்தினாள். அவள் வேலைக்கு செல்வதில் தினேஷுக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. மருமகள் வேலைக்கு செல்கிறாள் என்பதில் இவளது மாமியார் மற்றும் மாமனாருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. திருமணமும் நடந்தது. மிகுந்த மகிழ்ச்சியோடு அனைத்து சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிந்து ரேகா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தாள். ரேகா தன் வேலைக்கான முயற்சியை தொடர்ந்தாள். திருமணம் முடிந்து 6 மாதம்தான் ரேகாவுக்கு நல்ல வேலை கிடைத்தது. ரேகாவுக்கு வேலை கிடைத்தவுடன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் லக்ஷ்மிக்கு மனதில் ஒரு கோபம். ஆதலால் என் மருமகளின் வேலையில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் என் மொத்த குடும்பத்தின் முன்னிலையிலும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். இனி வீட்டு வேலைகள் முழுவதையும் என்னால் சமாளிக்க முடியாது. அதனால் மருமகள்தான் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் லக்ஷ்மியின் இந்த விஷயங்களை கேட்டு ஆச்சரியப்பட்டனர். ஒருவரை வெட்டினால் கூட ரத்தம் வராதது போல் அழகாக நடிக்கிறாய் என்று தினேஷ் கூறினார். ரேகாவுக்கு இந்த வேலை கிடைப்பது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா அம்மா? அதற்காக அவள் பட்ட கஷ்டம் தெரியுமா? இதை நாங்கள் உன்னிடம் எதிர்பார்க்கவில்லை.
அப்போது லக்ஷ்மி, தினேஷ், நான் வீட்டு வேலைகளெல்லாம் மருமகள்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. எனக்கும் சில வரம்புகள் உள்ளன என்று சொல்ல விரும்புகிறேன். வயது ஏற ஏற என் திறமையும் குறைந்து கொண்டே போகிறது. அதனால் நாள் முழுவதும் வீட்டு வேலைகளை என்னால் செய்ய முடியாது. என்னால் முடிந்தவரை இவ்வளவு நாள் வீட்டை சுத்தம் செய்ய ஒரு பணிப்பெண்ணை அமர்த்தி கொண்டேன். அப்போது மருமகள் இல்லாததால் மற்ற வீட்டு வேலைகள் அனைத்தையும் நான் கையாள வேண்டியிருந்தது. ஆனால் இன்று அவள் வீட்டிற்கு வந்த பிறகு அவளது மாமியார் எந்த வேலையும் செய்யாமல் தனக்காக நேரத்தை ஒதுக்கி வந்தார். வேலை முடிந்து வீடு திரும்பிய பிறகு ரேகா மீதி வேலைகள் அனைத்தையும் செய்ய வேண்டியதாயிற்று. இதனால் அவளுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. அவளுடைய மாமியார் ஆடம்பரமாக செலவு செய்தார். ரேகா சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும் டிவி பார்க்கவும் வெளியில் நடமாடவும் மிகவும் சிரமப்பட்டார். அவள் அம்மாவுக்கு ஃபோன் செய்யும் போதெல்லாம் மாமியாரை குறை சொல்ல ஆரம்பித்து விடுவாள். அம்மாவிடம் பேசுவது வழக்கம். எல்லா குழப்பங்களையும் போக்க இப்போது நேரம் மெல்ல ஓட ஆரம்பித்தது. அவளுக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகியிருந்தது. இன்று ரேகாவின் தம்பிக்கு திருமண நாள். அவளுடைய அண்ணியும் நன்றாக படித்து வேலை செய்து கொண்டிருந்தாள். ரேகாவின் அம்மா அவள் மருமகளை வீட்டிற்குள் அழைத்து வந்தாள். அவளை செல்லம் செய்து நான் என் மருமகளை ஒரு மகளாக நடத்துவேன் என்று சொன்னாள். மருமகளை வீட்டிற்குள் வரவழைப்பது மட்டும் மாமியார் என்று அர்த்தமல்ல. அவளை அனைத்து வீட்டின் பொறுப்புகளை மருமகள் மீது திணிக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக மருமகள்களும் மனிதர்கள்தான். இது என் வேலை என்று ரேகாவின் அம்மா மருமகளின் தலையில் கை வைத்து தடவினாள். ரேகா தன் அம்மாவின் இத்தகைய எண்ணங்களை கேட்டு மிகவும் ஈர்க்கப்பட்டாள். அம்மாவின் எண்ணத்தை நினைத்து பெருமைப்பட ஆரம்பித்தாள். எனக்கு என் அண்ணியின் நிலைமை போல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் என் மாமியார் என்னை புரிந்து கொள்ள மறுக்கிறாள். இங்கே என் அம்மா மிகவும் திறந்த மனதுடன் இருக்கிறார் என்று சொன்னாள். ரேகாவின் அண்ணி திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். மறுநாள் ரேகாவின் அம்மாவும் தன் மருமகளின் எல்லா வசதிகளையும் கவனித்து கொண்டாள். அவள் மருமகள் தயாராவதற்கு முன்பே எல்லா உணவையும் அதிகாலையில் தயார் செய்து அவளுக்கு டிஃபன் பேக் செய்து கொடுப்பாள். வேலை முடிந்து திரும்பியதும் அவளிடம் அம்மா எல்லா வேலைகளையும் தானே செய்து கொண்டிருப்பதை பார்த்து ரேகாவின் அண்ணியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவளுக்கு பிடித்த பொருட்களை தினமும் மாமியார் செய்து கொடுத்தாள். ரேகாவின் அம்மாவும் சில நாட்கள் மிகுந்த அன்புடன் அவள் மருமகளின் ஒவ்வொரு கோரிக்கையையும் நிறைவேற்றினாள். இவை மிகவும் மகிழ்ச்சியாக கழிந்தன. ஆனால் படிப்படியாக கடிகாரம் மாறத் தொடங்கியது. ரேகாவின் அம்மா நாள் முழுவதும் வேலை செய்து சோர்வடைந்து களைத்து போவார். ரேகாவின் அண்ணிக்கு வேலை செய்யும் பழக்கமில்லை. ரேகா அடிக்கடி அம்மாவை திட்டுவதற்காகவே ஃபோன் செய்வாள். ஆனால் அவள் அம்மா எப்பொழுதும் ரேகாவிடம் இப்போது நிறைய வேலை இருக்கிறது, பின் பேசுகிறேன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்து விடுவாள். அதே போல ஒரு நாள் ரேகாவின் அம்மா வீட்டு வேலை செய்து சோர்வடைந்து மாலையில் கட்டிலில் படுத்திருந்த போது ரேகாவின் கால் வந்தது. அவள் போனை எடுத்தவுடன், ஹலோ அம்மா, எப்படி இருக்கிறாய் என்றாள். இவ்வளவு நாட்களுக்கு பிறகு அம்மாவிடம் பேசும் வாய்ப்பு கிடைத்ததும் ரேகா மீண்டும் பிரச்சனைகளை மூட்டை மூட்டையாக சொல்ல ஆரம்பித்தாள்.
என்ன சொல்லம்மா, இப்போதான் வேலையை முடித்து வீட்டுக்கு வந்தேன். உடனே அடுத்து வீட்டு வேலைகள் இருக்கிறது. என் மாமியாரை பாருங்கள், நான் வேலை முடிந்து வீடு திரும்பும் நேரம் வரும் வரை காத்திருப்பாளோ என்னமோ. வந்ததும் வராததுமா அவள் அழகு நிலையத்திற்கு செல்ல வேண்டும் என்று தயாராகி போகும்போது இரவு உணவுக்கு சூடாக பூரி தயார் செய்து வை என்று சொல்லிவிட்டு, நேரம் இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு இட்லிக்கு அரிசி ஊற வைத்து அரைத்து வை என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். இப்போது இதில் வயசுல இந்த கிழவிக்கு மினுக்கிட்டு மேக்கப் ட்ரெஸ் போடுறது ரொம்ப முக்கியமா அம்மா? சரி அம்மா, இது என் தலையெழுத்து. ஆனால் உனக்கு வந்த மருமகள் ஏதோ அதிர்ஷ்டம் செய்திருப்பாள் உன்னை போன்ற மாமியார் கிடைப்பதற்கு. இவ்வளவு அன்பை அவளுக்கு கொடுத்துவிட்டு எங்கிட்ட பேசுவதற்கு நேரம் இல்லை இல்லை என்று போனை துண்டித்து விடுகிறாய். இன்று ஏதோ மழை வரும் போல. இவ்வளவு நேரம் நான் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். அண்ணி வந்ததும் உன் மகளை மறந்து விட்டாயா? ரேகா இதை சொல்ல வெகு நேரம் ஆகிவிட்டது. அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. அவள் கதறி அழ ஆரம்பித்தாள். அம்மாவின் அழுகையை கேட்டு ரேகாவின் இதயம் நடுங்கியது. என்ன நடந்தது அம்மா? நீ அழுகிறாயா? ஏன்? உன் அண்ணியிடம் பேசினாயா? அமைதியாக இருக்காதே, என்னவென்று சொல். அப்போது அவள் அம்மா சொன்னால், ரேகா, உன் அண்ணியை நான் என் மருமகள் போல் நடத்தாமல் எப்போதும் என் சொந்த மகளாகவே பாவித்தேன். எந்த பிரச்சனையும் அவளிடம் செய்யாமல் நான் நாள் முழுவதும் அனைத்து வேலையும் செய்து கொண்டு பிஸியாக இருக்கிறேன். ஆனால் இப்படி இருந்தும் கூட இன்னும் உன் அண்ணி என்னை மதிக்கவில்லை. அவள் சமையலறையை கூட பார்க்கவில்லை. நான் இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக மாறியது போல் உணர்கிறேன். ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடுகிறாள். அவள் ஒரு கிளாஸ் தண்ணீரை கூட எடுத்து குடிக்க மாட்டாள். அவள் உன் சகோதரனுக்கு கூட உணவு சமைப்பதில்லை. ரேகா அம்மாவிடம் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்தாள். அப்போது அவள் அம்மா சொன்னாள், ஆனால் ரேகா, இதிலெல்லாம் என்ன தப்பு? என் மருமகளுக்கு அவளின் பொறுப்புகளை நீ உணர வைக்க வேண்டும் என்று உன் அப்பா எத்தனையோ தடவை என்னிடம் சொல்லியிருந்தார். இல்லாவிட்டால் பிறகு வருந்த போவது நீதான். இன்று உன் மருமகளுக்கு இவ்வளவு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது. ஆனால் ரேகா, உன் மாமியார் எல்லா பொறுப்புகளையும் தன் மீது சுமக்காமல் மிக சிறப்பாக செய்திருக்கிறாள் என்று இப்பொழுதுதான் உணர்கிறேன். அவள் வீட்டு வேலையை பகிர்ந்து கொள்ளும் முடிவு முற்றிலும் சரிதான். அது உனக்கு மோசமாக தோன்றினாலும் ஒருவருக்கு வயதான காலத்தில் ஓய்வெடுக்க தனக்கென்று சிறிது நேரம் தேவை என்பது முற்றிலும் சரிதான் ரேகா. உன் மாமியார் போல் நான் புத்திசாலித்தனமாக செயல்பட்டிருந்தால் இன்று எனக்கு இந்த நிலை இருந்திருக்காது. இந்த வயதில் என் வாழ்க்கையை நானும் உன் மாமியாரை போல் சுயமரியாதையுடன் வாழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். அம்மாவின் பேச்சை கேட்கும்போது ரேகாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அம்மாவின் நிலையை நினைத்து நெஞ்சம் கலங்கியது. நடுங்கும் கைகளுடன் போனை வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியே வர ஆரம்பித்தவுடன் மாமனாரை பார்த்தாள். அவர் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு மாமியார் பியூட்டி பார்லரிலிருந்து திரும்பி வருவதை பார்த்து கொண்டிருந்தார்.
மாமனார் கேலியாக, அட அதிர்ஷ்டசாலி மாமியாரே, வருக வருக, உனக்கு இவ்வளவு வயசாகியும் ஏன் இப்போ திடீர்னு பியூட்டி பார்லருக்கு போகணும்னு நினச்ச? அப்போது லக்ஷ்மி சிரித்தபடி, எப்படி இருக்குது உங்களுக்கு என்றாள். நான் பியூட்டி பார்லருக்கு எதுக்கு போயிருந்தேன் என்று உங்களுக்கு தெரியாதா? என் தலைமுடியை பார்த்துமா இன்னும் உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை? அனைத்தையும் நான் பார்த்து விட்டேன். யாராவது இந்த வயதான காலத்தில் எதற்கு இதெல்லாம் என்று கேட்டால் என்ன சொல்வாய்? என் வாழ்க்கையை நான் விரும்பியபடி வாழ்கிறேன். இதை பற்றி யார் என்ன சொன்னால் எனக்கென்ன? சரி லக்ஷ்மி, நீ பியூட்டி பார்லர் போனியே, எனக்கும் முன்னாடியெல்லாம் நல்ல ட்ரெஸ்ஸிங் பிடிக்கும்னு தெரியும். ஆனால் என் வாழ்க்கை முழுக்க வீட்டு பொறுப்பில் மாட்டிக்கிட்டேன். சரி, வயசான காலத்தில் இப்போ உன் பொழுதுபோக்கை நிறைவேற்ற போயிருக்கே என்று அவளின் கணவன் மீண்டும் கிண்டல் செய்தார். முதுமையில் ஒருவரால் பொழுதுபோக்கை மற்றும் அவர்களின் ஆசையை நிறைவேற்ற முடியாது என்று யார் சொன்னது? இந்த மனப்பான்மைதான் மாற வேண்டும். வயதின் ஒவ்வொரு கட்டமும் ஒரு புதிய அனுபவத்தையும் புதிய சவால்களையும் புதிய ஆசைகளையும் கொண்டு வருகிறது. ஆனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் இருக்க வேண்டும். வாழ்க்கையை அனுபவிக்கவும் அதில் வரும் சங்கடங்களை எதிர்கொள்ளவும் நாளை முதல் பூங்காவில் யோகா வகுப்புகள் தொடங்கப் போகிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துவிட்டேன் என்று லக்ஷ்மி சொன்னாள். அவள் கணவர் சரி என்று சொன்னார். எனவே அடுத்து நீ யோகா வகுப்புகளில் கலந்து கொள்ளப் போகிறாய். பின்னர் லக்ஷ்மி, ஆம், ஆனால் நான் மட்டுமில்லை, இருவரும் தான் என்று கணவரின் வயிற்றில் லேசாக தட்டிவிட்டு, உங்கள் சிலிண்டர் கூடிக்கொண்டே போகிறது, நீங்கள் இப்படி ஃபிட்டாக இருந்தால் உங்களை மக்கள் கிண்டல் செய்வார்கள் என்று கூறிவிட்டு இருவரும் சிரித்து மகிழ்ந்தனர். மாமியார் மற்றும் மாமனாரின் இந்த வார்த்தைகளை கேட்டு ரேகாவின் முகத்திலும் ஒரு இனிமையான புன்னகை தோன்றியது. பின்னர் அவள் நினைக்க ஆரம்பித்தாள், என் மாமியார் எங்கே தவறு செய்தாள்? நான் தான் என் மாமியாரை தவறாக புரிந்து கொண்டேன். என் மாமியார் என்னை முழு மனதுடன் மருமகளாக ஏற்று வீட்டு சுமைகளை கொடுத்தாள். இதுவும் ஒரு விதத்தில் நமக்கான பாடம்தான் என்று எண்ணி அடுத்த நாளே தன் அண்ணியை அவளது அலுவலகத்தில் சந்தித்து அனைத்தையும் விளக்கினாள். அண்ணியும் மனம் மாறினாள். ரேகாவின் தாயும் நிம்மதி அடைந்தாள். திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு வீட்டு பொறுப்புகள் மற்றும் அவளுடைய குழந்தைகளுக்கான நேரத்தை மட்டுமே ஒதுக்கி தன் ஆசைகளை புதைத்துக் கொள்கிறாள். ஆனால் தன் பிள்ளைகளின் திருமணத்திற்கு பிறகு அவளால் அவளது பொழுதுபோக்குகளில் ஏதேனும் ஒன்றை செய்ய விரும்பினால் அல்லது அவர்களின் பொழுதுபோக்கிற்கு நீங்கள் நேரம் கொடுக்க விரும்பினால் அதில் எந்த தீங்கும் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களுக்கும் இந்த வயதில் மகிழ்ச்சியாக வாழ எல்லா உரிமையும் உண்டு. நண்பர்களே, இந்த கதையை லைக் மற்றும் கமெண்ட் மூலம் நீங்கள் எப்படி விரும்பினீர்கள் என்று எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. சுபம்.